Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆஹ், யோசுவாவை ஆண்டவர் எப்படி அழைக்கிறார், எப்படி பேசுகிறார், ஒரு சில ஒரு தாட்டு. யோசுவாவின் புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனம், பலங்கொண்டு திடமனதாயிரு. இதுதான் கண்டென்ட். நம்ம என்னதான் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டாலும் பிரசங்கித்தாலும் சில சமயத்துல மனம் குழம்புகுது. அதாவது திடமானதுன்னா அப்போனா மனம் கரைஞ்சு போகாதபடிக்கு நீ ஸ்ட்ராங்கா இருப்பா அப்படின்னு சொல்றான். நான் சில அஹ், பைபிள் சில வசனங்களை எழுதி வச்சிருக்கேன். இந்த மனத்தை மனம் என்னென்ன சொல்லுது, அங்க என்ன சொல்றது, மனம் ஆஹ், கரையாமல் தைரியமா இரு, பி ஸ்ட்ராங், கரேஜ் அப்படின்னு சொல்ற, தைரியமா இரு. உங்க மனசு எப்படி இருக்கணும்? முதல்ல தைரியமா. உடம்பு ஒரு சிலருக்கு தைரியமா இருக்கும், நல்ல பலசாலியா இருப்பாங்க, அறிவாளி இருப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நினைக்கும் போது, ஒரு விஷயத்தை செய்யும் போது அவங்களுக்கு பயம் வந்துடும். இப்போ மோசேயுடைய கனமான ஊழியத்தை யோசுவா கையில் தரும்போது மோ அஹ் யோசுவாவுக்கு தெரியும் அந்த ஜனங்களோட டார்ச்சர், அங்கே உள்ள பொறுப்பு, அஹ் எப்படிலாம் செய்யணும்னு தெரியும். இது நினைக்கும் போது தனக்குள்ள ஒரு பதட்டமும் குழப்பம் வந்திருக்கலாம். அதே தான் ஆண்டவராக இயேசு ஆஹ், யோசுவா பார்த்து சொல்றாரு, பலங்கொண்டு திடமானதாயிரு, நல்லா கரைஞ்சு போகாத, பயந்து போகாத, ஸ்ட்ராங்காரு, மற்றபடி எல்லாம் நீ சூப்பர் ஆள் தான். ஒரு சில நல்லா சூப்பர் ஆள், அறிவாளி, திறமைசாலியா இருப்பாங்க. அவங்க மனதுல சில குழப்பங்கள் இருக்கும், சில ப- பிரச்சனை இருக்கும். இதைத்தான் இந்த பைபிள்ல வந்து இந்த மனம் சம்பந்தமான பல வார்த்தைகள் அங்க பைபிள் கையாளப்பட்டிருக்குது. ஒரு இருபதுக்கு மேற்பட்ட வார்த்தை, ஒரு சிலது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் சொல்றேன். நீங்க முதல்ல என்ன சொல்றதுன்னா, ஆஹ், அதே யாத்ராக புத்தகம் பதினாலு ஐந்து வாசிக்கும் போது மனம் வேறுபட்டு, பார்வோனுடைய மனம் வேறுபட்டு சட்டுன்னு அவன் சொல்றான், நீ போப்பா கிளம்பி போப்பா அப்படின்னு சொன்னவன் திரும்பி அவன் மனம் வேறுபட்டு அவங்கள துரத்தி கொண்டு வர்றான். அப்ப மனம் வேறுபடக்கூடிய, சட்டுன்னு மாறக்கூடியது. நல்லா ஜெபிக்கிறவன், துதிக்கிறவன், ஆராதிக்கிறவன் டக்குன்னு வேறுபட்டு கர்த்தரை விட்டு தூர போவான். ஆண்டவருக்காக பரிசுத்தம் ஆளுகிறவன் டக்குன்னு மனம் வேறுபட்டு உலக பக்கம் திரும்புவான். அப்ப மனம் என்பது அது டக்குன்னு என்ன பண்ணும், வேறுபடக்கூடியது. வேறுபடணும், சேஞ்ச் சேஞ்ச் ஆகணும். ரெண்டாவது என்ன சொல்றதுன்னா, தன் மனம் அறியாமல். அங்க அஹ், நீங்க லேவியராகம புத்தகம் ஐந்து நாலு வாசிக்கும் போது தன் மனம் அறியாமல், அது நம்ம மனசுக்கே அஹ், புலப்படாம, யோசிக்காம, சிந்திக்காம டக்குன்னு செய்யற ஒரு விஷயம். அங்க ஒரு மர்டரை பத்தி பேசுவார், கொலையை பத்தி பேசுறது. அப்போ யோசிக்காம சிந்திக்காம அவன் மனதிலிருந்து வருகிற ஒரு வெறித்தனம், ஒரு கோபம், இல்லைன்னா ஒரு தவறு. அப்ப மனம் வந்து சிந்திக்காமலே நடக்கிற ஒரு தவறு, மனம் அஹ், அறியாமல். மூணாவது என்ன சொல்றதுன்னா, மனம் மாற என்னாகும் இருபத்தி மூணு பத்தொன்பதுல ஆண்டவர் போய் சொல்லுது, அவர் மனம் மாற மனுஷன் அல்ல. அப்ப மனுஷன்னா சட்டு சட்டுன்னு மாறுவான். அந்த மனசு தான் அந்த ஆட்டிடியூட்ஸுக்கு பத்தி பொல்லாத்தது. அது ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்காது, டக்கு டக்குன்னு மாறக்கூடியது. அதுதான் மனம் மாற மனிதன் அல்ல. அப்ப இறைவனுடைய மனம் மாறாதது, அவர் சிந்தை மாறாதது. இதைத்தான் யோசுவாக்கு சொல்றாரு, உங்க மனம் எப்படி இருக்கணும்னா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், மனம் அங்க க ரஃப் அண்ட் டஃபா தைரியமாக இருக்கணும், திட்டமானதா இருக்கணும் அப்படின்னு. அப்போ மனம் மாறக்கூடியது, அந்த மனதை திடமா வைத்துக்கோ அப்படின்றார். நாலாவது பார்க்கிற போது உபாகமம் பத்தொன்பது ஆறு, எரிகிற மனம், என் மனம் எரியுதுன்னு சொல்றாங்க. ஐயோ என் மனசு எரியுதுங்கன்றாங்களே. அப்போ பைபிள்ல அந்த வேர்டு எழுதப்படும், மனசு எரியுதுன்னா அது வந்து கண்ட்ரோல் இல்லாம பதபதிக்கிறது அர்த்தம். பதி பதபதிக்கிறது, கண்ட்ரோல் எழுந்து போகிறது தான் என் மனம் எரிகிறது, கொதிக்குது சொல்றேன், என் மனசு கொதிக்குதுன்றாங்களே, அதுதான் அந்த மனம் எரிகிறது. அடுத்தது அதே உப ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பதினொன்னு படிக்கும் போது அங்க என்ன சொல்றதுன்னா, அங்க சரியா அடுத்தது ஒன்று சாமுவேல் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் பத்தொன்பது ரெண்டுல மனம் நொந்துன்னு போட்டுருக்குது. மனம் நொந்து, சே பழம் நொந்துன்னா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனா யூஸ் இல்லாம இருக்கும். ஒரு பழம் நொந்து போயிடுச்சுன்னா மேலே ஸ்கின்னு தோல்லாம் பார்த்தா அழகா இருக்க மாதிரி இருக்கும், எடுத்து பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு இருக்கும், அப்புறம் யூஸ் உள்ள இருக்கிறது கெட்டு போயிருக்கும். இப்போ இங்க என்ன சொல்றது, மனம் நொந்து. அடுத்து என்ன சொன்னா மன சலிப்பு. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒண்ணுல மனம் சலிப்பு. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில் என்ன ஆகுது, மனம் சலித்து போகுது. ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்னு அஞ்சுல ஆகாப் ராஜா சலித்து போகிறான். அவன் ஒய்ஃப் கேட்கறே, என்னாச்சு உனக்கு, ஏன் அப்படி பண்ற? இல்ல ஒருத்தன் இப்படி பண்ணிட்டான், என்னுடைய இடத்த தரமாட்டேன்னு சொல்லிட்டான், அந்த லாபம் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லும் போது அந்த மனைவி அவனுடைய சலித்து போன மனைவி சொல்லுகிறார். அவன் மனம் வந்து திடீர்னு சலித்து போற, நல்லா தொடர்ந்து ஜெபிக்கிறவங்க, பரிசுத்தமாக இருக்கிறவங்க, ஆண்டு கொடுக்கிறவங்க, ஒரு விஷயம் நடக்காத போது அவர்கள் சலித்து போவார்கள். அருமையானவர்களே, அடுத்தது பைபிள் என்ன சொல்லி தருது பாருங்கன்னா, ரெண்டு நாளாக இருபத்தி ஆறு பதினாறுல மனம் மேட்டிமையாகி, இது உசியா ராஜா பத்தி சொல்லப்பட்டிருக்குது. இவன் நல்லா பலப்பட்டான், அறிவையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான், வெல்லாமை செய்தான், யுத்தத்திலே ஜெயம் பெற்றான். அவன் பலப்பட்ட போது மனம் மேட்டிமையாகி. நம்ம கூட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம பலப்படும் போது, அறிவை பெறும்போது, திறமைகளை பெறும்போது, கிருபைகளை பெறும்போது மனம் மேட்டிமையாகும். இந்த கண்டென்ட் நம்ம என்ன சொல்றது, நம்ம மனம் எப்பவுமே புதிதாகிறதா இருக்கணும், கிருபை உள்ளதாக இருக்கணும், ஆசீர்வாதத்தை பெறக்கூடியதா இருக்கணும். இன்னும் சொல்லிக்கிட்டே போன நிறைய அழகான வார்த்தைகளா இருக்கு.
யோபு சொல்றா, ஆஹ், யோபு முப்பத்தொரு இருபத்துல மனமயக்கம். நிறைய பேர் மயங்கியிருக்கா பாத்தியா, ஒரு பொருள் மேல, ஆஹ், ஒரு பொருள் மேல, அப்புறம் ஒரு இடத்து மேல, ஆணு மேல, பெண்ணு மேல அவங்க மனசு மயக்கம் அடைகிறது. தேவ மக்களே, இன்றைக்கு யோ யோசுவா பார்த்து சொன்னார், திடமனதாயிரு, நான் மோசே இருந்தது போல உன்னோடு இருப்பேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் பைபிள் சொல்லப்பட்டிருக்குது. உன் மனம் எந்த நிலைமை இருக்கு? நொந்து போயிருக்கா, கரைந்து போயிருக்கா, மனம் பதறி போயிருக்கா, எப்படிப்பட்ட மனநிலைமையோடு நீ வாழுகிற? கர்த்தர் சொல்கிறார், மோசே யோசுவா பார்த்து சொன்ன அதே வார்த்தை, திடமானதாயிரு, நான் மோசே இருந்தது போல உன்னோடு இருப்பேன். அதே தேவன் உன்னோடு என்னோடு இருப்பார். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.